காரமடை பட்டிக்காரம்பாளையம் பகுதியில் வீட்டுமனை பட்டா இன்றி 65 ஆண்டுகால கோரிக்கை நிறைவேற்றி தந்த மக்கள் முதல்வர் திட்டம். 63 வீட்டுமனை பட்டா பெற்ற பயனாளிகள் மகிழ்ச்சி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி காரமடை நகராட்சிக்குட்பட்ட 17வது வார்டு பட்டிக்காரம்பாளையம் பகுதியில் 65 ஆண்டு காலம் 63 பேருக்கு வீட்டுமனை இருந்தும் பட்டா இல்லாமல் இருந்தனர். மேற்கண்ட பகுதியில் பட்டா வேண்டி பல்வேறு அரசு அலுவலகங்கள் மற்றும் கட்சியினரிடம் கோரிக்கை விடுத்தும் பட்டா வழங்காமல் காலம் கடத்தி ஏமாற்றங்கள் தான் மிஞ்சியதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இப்பிரச்சினை குறித்து காரமடை நகரமன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ் மற்றும் திமுக நகர செயலாளர் வெங்கடேஷ் கவனத்திற்கு காரமடை நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் வி.ஆர். பத்ரி, வார்டு நிர்வாகிகளான பூபதி, பிரேமா, சரணம்குமார் ஆகியோர் எடுத்து சென்றனர். பின்னர் நகர செயலாளர் ஆலோசனையின் பேரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கிய மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் கோரிக்கை மனுக்கள் அளித்து விரைவில் வழங்க திமுக நீலகிரி எம்பி ஆ.ராசா அவர்களிடம் கோரிக்கை விடுத்தனர். இக்கோரிக்கையை ஏற்ற எம்பி உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் விரைவில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டனர். அதன்படி செவ்வாய்க்கிழமை அன்று கோவை மாநகராட்சி கலையரங்கத்தில் நடைபெற்ற நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவில் வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி மற்றும் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் ஆகியோரிடம் 63 பயனாளிகள் பட்டாக்களை பெற்றுக் கொண்டனர். பட்டா பெற்றுக்கொண்ட பயனாளிகள் தமிழக அரசுக்கும் பட்டா ஏற்பாடு செய்த நிர்வாகிகளுக்கும் தங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் ராணி. நாங்கள் காரமடை பட்டிக்காரம்பாளையத்தில் கடந்த 65 வருஷ காலமாக வசித்து வருகிறோம். எங்கள் ஊரில் பட்டா இல்லாமல் நாங்கள் நிறைய இடத்துல மனு கொடுத்தோம். அந்த மனுக்கு எந்த முடிவும் கிடைக்கல. எங்கள் ஊரில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. அங்கே நாங்கள் சேர்மன் உஷா வெங்கடேஷ் தலைமையில் நாங்கள் மனு கொடுத்தோம். அவங்க ராசா அண்ணா தலைமையில் எங்களுக்கு கலெக்டர்கிட்ட கொண்டு போய் எங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்தாங்க. அதுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு உதவி செஞ்ச பத்ரிசாமி, பூபதி, பிரேமக்கா அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பெயர் லாவண்யா. நான் பட்டிக்காரம்பாளையத்தில் இருக்கிறேங்க. 65 வருஷமாக இங்கே பட்டிக்காரம்பாளையத்தில் பட்டா இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். மக்கள் முதல்வர் முகாம் போட்டாங்க. அங்கே போய் கலந்துக்கிட்டோம். அந்த கலந்ததில் வந்து எங்களுக்கு வந்து மக்கள் முதல்வர் வந்து பட்டா வழங்கியிருக்காரு. அதுக்கு உறுதுணையாக இருந்த ராஜா அண்ணனுக்கு, உஷா வெங்கடேஷ் அவர்களுக்கும், பத்ரி, பூபதி, பிரேமா இந்த வார்டு கவுன்சிலர் மலர்கொடிக்கும் நன்றி.
காரமடை பட்டிக்காரம்பாளையம் ஐயம்மா நான் பேசுகிறேனுங்க. இந்த 65 வருடமாக எங்களுக்கு பட்டாவில்லாத படாத பாடுபட்டுட்டோமுங்க. இப்போ இந்த ராசா வந்து பட்டா கொடுக்க சொல்லி எங்களுக்கு பட்டா போட்டு தந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோமுங்க.